ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் தியானத்திற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளில் நான்காவது வார்த்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சிலுவையில் முடிந்த, சிலுவையில் மலர்ந்த ஏழு பூக்கள் என்று சொல்வார்கள். மன்னிப்பு, ரட்சிப்பு, தவிப்பு என்று சொல்லுகிறபடினால் சிலுவையில் மலர்ந்த ஏழு பூக்கள் என்று சொல்லி அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான்காவது வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம், ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏழு வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவர் ஒவ்வொரு வார்த்தையாய் பேசுகிற சமயத்துல அவர் வழக்கமாக எபிரேய மொழியில பேசினார். ஆனால் இந்த இந்த வார்த்தை மாத்திரம் வழக்குக்கு மாறாக அராமிக் மொழியில அவர் அந்த லாங்குவேஜில் பேசுகிறதை பார்க்கிறோம். அதனால் தான் அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்ட பொழுது அவர்களுக்கு புரியாமல் என்ன சொன்னார்கள், இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். மற்றவர்களோ, பொறு, எலியா இவனை ரட்சிக்க வருவானா பார்ப்போம் என்றார்கள். ஏனென்றால் அவர் சொன்ன வார்த்தை அவர்களுக்கு புரியவில்லை. ஆண்டவர் அராமிக் மொழியில பேசினபடினாலே அங்கே நின்றவர்கள் அதிகமாக நான் நினைக்கிறேன் கிரேக்க மொழியிலும் எபிரேய மொழியிலும் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இவர் பேசின அந்த வார்த்தை அங்கே இருக்கிற ரோம போர்ச்சவர்களுக்கு புரியவில்லை. அருமையானவர்களே, மிகுந்த ஆழமான ஒரு வார்த்தை, என்னை மிகவும் தொட்ட ஒரு வார்த்தை. ஏழு வார்த்தைகளை எனக்கு பிடிக்கும், ஆனால் இந்த வார்த்தை என்னை மிகவும் ஆழமாக யோசிக்க வைத்த ஒரு வார்த்தை. ஆண்டவர் ஏன் இந்த வார்த்தை சொல்ல வேண்டும்? ஏன் சிலுவையில் அவர் கதற வேண்டும்? அதாவது என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று தன் பிதாவை நோக்கி கூப்பிடுவதை ஏன் இவர் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாம் சுருக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை படிப்பதற்கு முன்பாக, இந்த வார்த்தைக்குள் ஆழமாய் செல்வதற்கு முன்பாக மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் ஒரு வசனத்தை உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். Matthew chapter twenty six verse number forty two. மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தி ரெண்டு. அவர் மறுபடியும் இரண்டாம் தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கிடவது என்று ஜெபம் பண்ணினார். இந்த ஜெபத்தை ஆண்டவர் மூன்று முறை செய்தார் என்று வேதம் சொல்கிறது. மறுபடியும் மறுபடியும் போய், ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் இது என் சித்தத்தின்படி அல்ல, உங்க சித்தத்தின்படியே ஆக கடவது என்று உருக்கமாக ஜெபித்தார். லூக்கா இதை பற்றி சொல்லும் போது சொல்லுகிறார், அவர் ஜெபிக்க ஜெபிக்க அவருடைய வேர்வை இரத்தமாய் மாறிற்று. அதாவது இரத்த நாங்கள் நாளங்கள் வெடித்து வேர்வையும் இரத்தமாய் கலந்து கீழே அவர் ரத்தம் சிந்தப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு உருக்கமாய் ஜெபித்தார். காரணம் என்னவென்றால் அவர் ஒரு வார்த்தை குறிப்பிட்டு சொல்கிறார், பிதாவே, இந்த பாத்திரம் என்று சொல்கிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி, அந்த பாத்திரம் என்ன அருமையானவர்களே, இந்த பாத்திரம் மரண பாத்திரம் அல்ல. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரணத்தை குறித்து பயப்படவில்லை. தம்முடைய சீஷர்களோடு கூட அவர் பேசிக்கொண்டு வரும்பொழுது அடிக்கடி தன்னோட மரணத்தை குறித்து சொன்னார். ஏதோ நான் எருசலேமுக்கு போக போகிறேன், என்னை அடிப்பார்கள், என்னை என்னை வந்து துன்புறுத்துவார்கள், என்னை சிலுவையில் அறைவார்கள், ஆனாலும் நான் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய சீஷர்களோடு கூட அடிக்கடி பேசியிருக்கிறதை நாம் பைபிளை நாம் சுவிசேஷ புஸ்தகத்தில் படிக்கிறோம். எனவே அவர் மரணத்தை குறித்து, சிலுவை கொடிதான மரணம் தான், ஆனால் அந்த மரணத்தை குறித்து அவர் பயப்படவில்லை. ஆனால் இந்த பாத்திரம் என்றால் என்ன அர்த்தம் என்றால், அதாவது கோபாக்கினை பாத்திரம். உலகத்தின் அத்தனை பாவங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே விழப்போகிறது. ஏனென்றால் பைபிளை சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று. அதாவது நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படி பிதாவோடு நாம் ஒப்புரவாகிற அந்த சமாதானம், ஆண்டவர் கொடுக்கிற அந்த ரட்சிப்பு நமக்கு கிடைப்பதற்காக உலகத்தின் அத்தனை பாவங்களும் தேவ கோபாக்கின அத்தனையும் இயேசுவின் மேல் விழுந்தபடினாலே பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனாகிய பிதாவாகிய தேவன், பாவத்தை பார்க்க முடியாதவர், அப்போது அந்த சமயத்துல சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை விட்டு சில நிமிஷங்கள் பிரிய போகிறார். பிதாவினுடைய முகம் மறைக்கப்பட போகிறது. அந்த மறைக்கப்பட்ட முகம், அதாவது இயேசு அது செல்ல பிள்ளையாக பிதாவாகிய தேவனுக்கு இருந்தார். அந்த செல்ல பிள்ளையாக இருக்கும்போது அதை அந்த பிரிவை அவரால் தாங்க முடியவில்லை. அவர் கெத்செமனே தோட்டத்தில் அவருக்கு தெரிந்து விடுகிறது, நாளைக்கு நான் சிலுவையில் என அறையும் பொழுது என் பிதாவை விட்டு நான் சில நிமிஷங்கள் பிரிய போகிறேன், என்னால் அது தாங்க முடியாது என்று சொல்லி அதை நினைத்தவராய் அதனால் தான் அவர் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கிறார். பிதாவே, ஆகிலும் இது என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உங்க சித்தத்தின்படி ஆக கடவது. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த கோபாக்கியனும் எனும் பாத்திரத்தை ஆண்டவர் கையில் எடுத்தார். நமக்கு ரட்சிப்பின் பாத்திரத்தை கொடுக்கும்படி பிதாவின் கோபாக்கினை பாத்திரத்தை ஆண்டவர் எடுத்து அதை ஏற்றுக்கொண்டார். அதனால் தான் சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை யோசித்து பாருங்கள். அந்த நேரத்துல அந்த இருள், அதாவது பைபிளை சொல்லுகிறது மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் அது முன்ன உள்ள வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று, இருள் சூழ்ந்து கொண்டு விட்டது. ஏனென்றால் பிதாவாகிய தேவன் அனுப்பின தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுக்க போகிறார். அந்த ஜீவனை கொடுக்கிற அந்த நேரத்துல உலகம் முழுவதும் பெரிய இருள் சூழ்ந்து கொண்டது. ஆண்டவராகிய தேவன் கதறுகிறார். பிதாவின் முகம் தெரியவில்லை. பிதாவின் பிரசன்னத்தை எப்போதும் உணர்ந்தவர். அருமையான தேவ பிள்ளைகளே, யோவான் எட்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாட்சியாக சொல்லுகிறார், பிதாவுக்கு நான் எப்போதும் பிரியமானவைகளை செய்கிறபடினால் பிதா என்னை விட்டு பிரியவில்லை. எப்போதும் என் பிதாவாகிய தேவன், என் பிதா என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு நேர்த்தியான ஒரு சாட்சி யோசித்து பாருங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளே நான் செய்கிறபடினால் பிதா என்னை ஒரு நாளும் விட்டு விலகவில்லை, என் பிதா ஒரு நாளும் விட்டு என்னை பிரியவில்லை என்று சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட பிதாவின் பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் உணர்ந்தவர். பிதாவின் பிரசன்னம் இல்லாமல் அவரால் வாழ முடியாது. ஒரு அந்யோன்ய ஐக்கியம், தேவனோடு இருக்கிற அந்த உறவுல மிக உறுதியா இருந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நிமிஷங்களில், சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த அந்த நிமிஷங்களில் அவர் கதறுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன் இந்த வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால், அந்த கோபாக்கினை பாத்திரம் இயேசு கிறிஸ்துவின் மேல விழுந்தது. இயேசு கிறிஸ்துவின் மேல விழுந்தபடினாலே அவர் கதறி இந்த வார்த்தை சொன்னார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அருமையானவர்களே, நான் ரொம்ப யோசித்து இருக்கிறேன் அந்த வார்த்தை. உண்மையில பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை கைவிட்டு இருப்பாரா? யோசித்து பாருங்க. நிச்சயமா இல்லவே இல்லை, கைவிட்டிருக்க மாட்டார். ஆனால் ஏன் ஆண்டவர் இதை சொல்ல வேண்டும் என்றால், மனுக்குலத்தின் சார்பாக நின்று கொண்டு, ஏனென்றால் பாவத்தின் நிமித்தம் கடவுளை விட்டு நாம் பிரிந்தோம், நாம் சத்துருக்களாய் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தபடினால் சத்துருக்களாய் இருக்கிறோம் என்று ரோமர் ஐந்தாம் அதிகாரம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களை படித்து பாருங்கள். நம்முடைய பாவங்களே தேவனுடைய முகத்தை மறைக்கிறது, தடுப்புச் சுவராய் இருக்கிறது. எனவே நாம் பாவம் செய்தபடினாலே பிதாவை விட்டு நாம் பிரிந்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடுவில் நின்று பிதாவையும் நம்மையும் இணைப்பதற்காக, நம்மை ஒன்று சேர்ப்பதற்காக, ஒப்புரவாக்குவதற்காக, இதை வந்து பவுல் சொல்லுகிறார், ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்கள் கையில கொடுத்தார். The ministry of reconciliation என்று சொல்லுகிறார். அந்த ஒப்புரவு, உலகத்தை ஆண்டவர் ஒப்புரவாக்கினார், பிதாவோடு ஒப்புரவாக்கினார். அக்கினை தீர்ப்புகளை ஏற்றுக்கொண்டு, கோபாக்கினையை கோபாக்கினம் பாத்திரங்களை சுமந்து கொண்டு, மனுஷன் சார்பாக நின்று கொண்டு, ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் ஹியூமானிட்டி, அதாவது மனுக்குலத்தின் சார்பாய் நின்று கொண்டு இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. ஆனா உண்மையில இயேசு சுவாமி கைவிடப்படவில்லை. எப்படி பிதா கைவிடுவார்? யோசித்து பாருங்க.
சொந்த பிள்ளையை அந்த உலகத்தில் அனுப்பின தெய்வம் இயேசுவை அவ்வளவு ஈஸியாக கைவிட்டு விடுவாரா? ஆனால் அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நிரந்தரமாய் கைவிடாத இருப்பதற்காக ஆண்டவர் நம் சார்பில் இருந்து கொண்டு பரிந்து பேசுகிறார். இந்த வார்த்தை ஒரு பரிந்து பேசுதலின் ஜெபம். அது மாத்திரமல்ல, முதல் வார்த்தையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன முதல் வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும், இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையும் ஒரு ஜெபம் தான். ஒன்றை மறந்துவிடக்கூடாது, நம்முடைய இயேசு சுவாமி பிரதான ஆசாரியராக இந்த உலகத்தில் அவர் வந்தார். அவர் சிலுவையிலும் பிரதான ஆசாரியர் தான். இன்றைக்கும் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கும் அவர் பிரதான ஆசாரியர் தான். நமக்காக இரவும் பகலும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ சிலுவையில ஆண்டவர் இந்த வார்த்தை சொன்னதன் நோக்கம் மனுக்குலத்தின் சார்பாய் நின்று கொண்டு நமக்காக பரிந்து பேசுகிறார். என்னுடைய ஜனங்களை கைவிடாதிரும், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த வார்த்தை இப்படி சொல்லலாம், என் தேவனே என் தேவனே என்னுடைய ஜனங்களை ஏன் கைவிட்டீர்? இனிமே என் ஜனங்களை நீ கைவிடாதிரும் என்று சொல்லும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த சூழ்நிலையில அவர் மரித்தார். ஒரு விதத்துல நம்மை கைவிடாதிருப்பதற்காக ஒரு வியூவில பார்க்கும்போது, நன்றாக கவனிங்க, ஒரு வியூவில பார்க்கும்போது நம்மை கைவிடாதிருப்பதற்காக, நிரந்தரமாய் நாம் கைவிடாமல் இருப்பதற்காக சில நொடிகளில், சில வினாடிகளில், சில நிமிஷங்களில் இயேசு கைவிடப்பட்டார் என்று சொல்லலாம். ஆனாலும் முக்கியமான சத்தியம் என்னவென்றால், பிதாவாகிய தேவன் இயேசுவை அந்த சூழ்நிலையிலும் கைவிடவில்லை. பாவம், அதாவது உலகத்தின் பாவங்கள் அத்தனையும் அவர் மேல் சுமத்தப்பட்டபடினால் தான் பிதாவாகிய தேவன் அந்த இருள் சூழ்ந்த அந்த நேரத்துல சில நிமிஷங்கள் முகத்தை திருப்பி கொண்டாரே தவிர, நம்ம இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும், அப்படி புரிஞ்சுக்கணும். ஏன்னா பைபிள்ல பிதாவாகிய தேவன் முகத்தை திருப்பி கொண்டார் என்பதோ அப்படியெல்லாம் இல்லை. நாம் நீங்கள் புரிந்து கொள்வதற்காக, நாம் புரிந்து கொள்வதற்காக இப்படி நாம் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் பாவம் பிதாவை விட்டு பிரிக்கும் இல்லைங்களா? மனுக்குலத்தையும் பிதாவாகிய தேவனையும் கடவுளையும் பாவம் தான் பிரித்து விட்டது. சோ எனவே அந்த பாவத்தின் அக்கிரமங்கள் அத்தனையும் இயேசு சிலுவையில் மேலே சுமந்தபடினால் பிதாவாகிய தேவனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிரிக்கப்பட்டது போல அவர் உணர்ந்து, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிடார். ஆழமாய் உங்கள் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் இயேசு கைவிடவே மாட்டார். அவருக்கு கைவிடவே தெரியாது. ஒரு பிள்ளையும் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்த ஊழியம் செய்த சமயத்துல கேட்டின் மகன் கெட்டு போனால் ஒழிய ஒருவனையும் நான் இழக்கவில்லை என்று இயேசு சுவாமி யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். பிரதான ஆசாரியருடைய ஜெபம் என்று சொல்வார்கள். அந்த இடத்திலும் பாருங்க, ஹை பிரீஸ்டை போல் அவர் ஜெபிக்கும் பொழுது சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் கொடுத்தவைகளை நான் ஒருத்தரும் இழக்கலப்பா. இயேசுவை நம்பி சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துக்குள் வாழ்கிற ஒரு பிள்ளையும் அந்த பூமியில கைவிடப்படுவதில்லை. எப்பேற்பட்ட உபத்திரமா வரலாம், எப்பேற்பட்ட சூழ்நிலை வரலாம், எவ்வளவு கஷ்டங்கள் வரலாம், எத்தனை உபத்திரங்கள் வந்தாலும் உன்னுடைய மனதில் ஆழமாய் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அதனுடைய தாற்பயம் என்னவென்றால், உன்னை நிரந்தரமாய் கைவிடாமல் இருப்பதற்காக, உன்னை எப்போதும் கைவிடாமல் இருப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தை சொன்னார். அன்பு தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போக வேண்டாம். நீ கைவிடப்படுவது இல்லை. ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார். ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை ஒரு நாள் அவர் கைவிட மாட்டார். உன்னை நான் திக்கற்றவளாய் விடேன், நான் மறுபடியும் வந்து உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவாராக.